வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி அன்று புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், கிருஷ்ணபட்ச அஷ்டமி அன்று மதியம் சுமார் 12:48 மேஸ்தல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி மூலமாக இந்த ஆண்டு முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்கன்னு பார்த்துடலாங்க. மக நட்சத்திரம் 4 பாதம், பூர்ண நட்சத்திரம் 4 பாதம், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, இந்த 9 பாதத்தில் பிறந்தவங்களும் சிம்ம ராசி அன்பர்கள். தன்னம்பிக்கையோட நாயகனே சூரியனாக இருந்து உங்கள் ராசிக்கு அதிபதியாக சூரியன் வர்றனால எந்த ஒரு காரியத்தையும் தனித்துவமாக செய்கிறதுக்கு தான் நீங்கள் விருப்பப்படுவீங்க. சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகம் இயங்கிட்டு இருக்கிறனால உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையும் தலைமை பண்பும் ஜாஸ்தி இருக்கிறனால எந்த இடத்துலையும் உயர்ந்த இடத்துல முதன்மை இடத்துல நீங்கள் தான் இருக்கணும்னு விருப்பப்படுவீங்க. சிம்ம ராசியில் பிறந்த அத்தனை மனிதர்களுக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய குரு பயிற்சி பொது பலன்கள் செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா உலக மக்கள் தொகை 800 கோடி பேர், 12 ராசிக்குள்ளதான் அடைச்சாகணும். அப்போ ஒரு ராசிக்கு சராசரியாக 60 கோடி மக்கள் வருவாங்க. அப்போ சிம்ம ராசியில் 60 கோடி மக்கள் இருக்காங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் பொருந்தி போகாது. என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு தனி மனிதருடைய கட்டவிரல் கைரேகையும் ஒவ்வொரு தனி மனிதருடைய கண் கருவிலையும் வேறையாக இருக்கிறனால பலன்களும் மாறுபடத்தான் செய்யும். இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே 20-30% மட்டுமே செயல்படும். தனி மனித ஜாதகங்கிறது தனி மனித பிறப்பு ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தற்போதைய தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் எப்படி இருக்குது, அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் எப்படி இருக்காங்க, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் 100% துல்லியமான பலன்களை எல்லா ராசிக்காரங்களுக்கும் எடுக்க முடியும். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் ஒரு வருடம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி கணிக்கிறோம். ஆனால் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியை விட இந்த குரு பயிற்சி மட்டும் மக்கள் பெரிய அளவில் விரும்பி பார்க்கறதுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் உயர் பண்புடைய, உதவிகரமான, ஆண் தன்மை இருக்கக்கூடிய, மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய, கிளர்ச்சி ஊட்டக்கூடிய கௌரவமான தன கிரகமாக இருக்கிறனால, அந்த குரு மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கிறனால, மனிதனுக்கு எந்த கெடுபலனும் செய்ய தெரியாதனால இந்த குரு பயிற்சி நடக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நல்லது நடந்துராதா, வாழ்க்கையில் முன்னுக்கு போக மாட்டோமா அப்படின்னு விரும்பி பார்க்கறனால தான் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியை விட குரு பயிற்சியை மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட குரு பயிற்சியை சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன எதிர்மறையான விஷயம் நடந்துச்சுன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இல்லைன்னா தயவு செஞ்சு உங்கள் பொன்னான நேரத்தை வீண் பண்ணிக்காதீங்க. காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டை மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்கள் வாழக்கூடிய பூமிக்கு ஒரே ஒரு சந்திரன் மட்டும்தான். அந்த சந்திரனுக்கு பூர்ண ஒளி கிடைக்கும் பொழுது பௌர்ணமி என்று குருவை போல செயல்படுவார். ஆனால் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கக்கூடிய குருவுக்கு 79 சந்திரன் இருக்கிறதுனாலையும் எல்லா கிரகங்களுடைய கதிர்வீச்சு வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை குருவுக்கு இருக்கிறனாலையும் குரு ஒரு வாயு கிரகமாக இருந்து எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சுகளை வாங்கி பிரதிபலிப்பார். அப்படிப்பட்ட சுப கிரகமாக குரு இருக்கிறதுனால தான் இயற்கை சுபர்னு குருவை சொல்கிறோம். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி மூலயமா 12 ராசிக்காரங்களுக்கும் மிக மேன்மை நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். கடந்த காலத்தில் கூட உங்களுக்கு ஒரு கெடுபலன் நடந்திருக்கு அப்படின்னா அந்த கெடுபலனை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சினால உங்களுக்கு நடந்திருக்காது. சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த கெடுப்பார். சனி எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்தையும் கெடுப்பார். அப்போ சனி சிம்ம ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருந்தாரோ அந்த இடத்தையும் கெடுத்திருப்பாரு. சனி தன்னுடைய 3 பார்வைகள்னால, 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால கடந்த காலங்களில் உங்கள் ராசிக்கு எந்த இடத்த பார்த்துருக்கிறாரோ அந்த இடத்தை சர்வ நாசம் ஏற்படுத்தியிருப்பார். அப்போ சிம்மராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு வருடமா சனி 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 7ஆம் இடங்கிறது கலத்திர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், உறவினர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல சனி இருக்கிறனால குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை, குழந்தைகள்னால குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, குழந்தைகளோட கல்விக்காக சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, வேலை கிடைச்சு கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருக்கிறது, ஏதோ ரூபத்தில் கலத்தர ஸ்தானத்தில் சனி இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை, தாம்பத்திய வாழ்க்கை தடைபடுறது, இப்படி பல கஷ்டத்தை கடந்த காலத்தில் சிம்மராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. 7ஆம் இடம் பார்ட்னர் ஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல சனி இருக்கிறனால கூட்டுத்தொழில் மூலிமா சங்கடம், கூட்டாளிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, நண்பர்களை எதிரிகளாக மாறுறது, கொடுக்கல் வாங்கல் சிறப்பு இல்லாமல் இருக்கிறது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாமல் இருக்கிறது, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாமல் இருக்கிறது, இப்படி பல சங்கடங்களை 7ஆம் இடத்துல சனி இருந்தால் செய்வார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால சிம்ம ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய 9ஆம் இடத்தை பார்த்ததுனாலையும் அந்த இடத்துல குரு இருந்தாலும் கூட சனி பார்த்ததுனால கடந்த காலங்களில் தகப்பனாருக்கும் உங்களுக்கும் உறவுகள் சரியாக இருந்திருக்காது. தகப்பனாருக்கு வீண் விரை செலவு, மருத்துவ செலவு கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். தகப்பனார் செய்யக்கூடிய தொழிலில் முடக்கமோ நஷ்டமோ ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டங்கிற பேரில் அடுத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து கட்டாயம் ஏமாந்துருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு பொறுத்த வரைக்கும் திருப்தி இல்லாமல் தான் கடந்த காலத்தில் சிம்மராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். 9ஆம் இடம் தான் பாக்கியம் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல தனகிரகமாக இருக்கக்கூடிய குரு அமர்ந்து சனியோட பார்வை வாங்கினதுனால ஆன்லைன் ரம்மி, ஷேர் மார்க்கெட், இது மாதிரி பல விஷயங்களை பணத்தை தொலைச்சிருப்பீங்க. பணம் சார்ந்த விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலாம் கடந்த காலத்தில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு சரி இருந்திருக்காது. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசியே பார்த்ததுனால தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் அவசரப்பட்டு ஒரு காரியத்தை தப்பு தப்பாக செஞ்சு தேவையில்லாத சங்கடத்தை, வலி வேதனையை தான் கடந்த ஒரு வருஷமாக சிம்ம ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனா என்னங்க செய்யும்? சனி உங்கள் ராசியவே பார்த்தா சர்வ நாசங்கிற பேரில் நல்ல நட்பு, நல்ல எண்ணம், நல்ல புத்தி, நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய மனிதர்களை பிரித்து தேவையில்லாத கூடா நட்புங்கிற பேரில் சங்கடத்தை, வலி வேதனை உணரக்கூடிய காலமாக சிம்மராசி என்பவர்களுக்கு கடந்த காலம் இருந்திருக்கும். ஏன்னா நாலாம் இடம் தான் நட்பு ஸ்தானம். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால நான்காம் இடம் ஒழுக்க ஸ்தானத்தில் பார்க்கறனால கூடா நட்புங்கிற பேரில் தேவையில்லாத நண்பர்கள் சேர்க்கை மூலயமா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனை, ஜாமீன் போட்டு சிக்கிறது, கொடுக்கல் வாங்கல் சரியில்லாமல் அவங்க வாங்கின பணத்துக்காக நீங்கள் பணத்தை கட்டுறது, இப்படி பல விஷயத்தில் சங்கடத்தையும் வலி வேதனையை மட்டுமே நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு கண்டிப்பாக மதிப்பெண் குறைஞ்சிருக்குங்க. நான்காம் இடம் நிலபலஸ்தானமாக இருந்து அந்த இடத்த சனி பார்த்ததுனால வீடு வாங்குறதுக்காக லோன் வாங்குறது, வாகனம் வாங்குறதுக்காக லோன் வாங்குறது, இப்படி நிறையா லோன் கிடச்சி லோன் வாங்கியிருந்தாலும் கூட பணத்தை கட்ட முடியாமல் கண்ணாமூடி பிதுங்கி போய் நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் சிம்மராசி என்பவர்கள் கடந்த ஒரு வருடம் முழுவதுமே அனுபவிச்சிருப்பீங்க. சிம்மராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு எப்பயுமே நல்லது மட்டுமே செய்வார். அப்போ சிம்மராசி என்பவர்களுக்கு கடந்த காலங்களில் குரு நல்லது செய்யக்கூடிய 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட ராகுவோடு சேரக்கூடாது, சனியுடைய பார்வை வாங்கக்கூடாது. இந்த இரண்டுமே கடந்த காலத்தில் நடந்த காரணத்தினால பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, மனதில் குழப்பம், குடும்பத்துக்குள்ள கலகம் இதெல்லாம் ஏற்பட்டு தேவையில்லாத சங்கடத்தை சிம்மராசி என்பவர்கள் பல பேர் அனுபவிச்சிருப்பீங்க. காரணம், ஐந்தாம் இடம் தான் மனம், ஐந்தாம் இடம் தான் அதிர்ஷ்டம், ஐந்தாம் இடம் தான் புத்திர பாக்கியஸ்தானம். அந்த இடத்து அதிபதி குரு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயோட வீட்டில் கடந்த காலத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட ராகுவோட சில காலம் சேர்ந்து இருந்ததுனாலையும் சனியுடைய பார்வை ஆண்டு முழுவதும் வாங்கினதுனாலையும் குரு குரு சண்டால யோகமாக செயல்பட்டதுனால முழுமையான நல்ல பலனை குடும்பத்துக்குள்ளே கொடுத்துருக்க மாட்டார். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் செய்யாத குற்றத்திற்கு வீண் பழி, கெட்ட பெயர் அவங்களுக்கு வந்து தாய் தகப்பனுக்கு அதனால் மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்கன்னு ஆசைப்பட்டு இருந்து ஒரு சில மதிப்பெண்களில் வெற்றி வாய்ப்பை பல பேர் இழந்திருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த உபாதைகள், மருத்துவ செலவு குழந்தைகளுக்கு ஏற்பட்டிருக்கும். ஐந்தாம் இடம் தான் புத்திர பாக்கியஸ்தானமாக இருந்து அந்த புத்திர காரகனாக இருக்கக்கூடிய குருவை சனி பார்த்ததுனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு போன ஆண்டு முழுவதுமே வீண் விரை செலவு, மருத்துவ செலவு நிறைய ஏற்பட்டிருந்தாலும் கூட குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போயிருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் தான் மனம் சார்ந்த பகுதியாக இருந்து அந்த இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை சனி பார்த்ததுனால மனதுக்குள்ள குழப்பம், தடுமாற்றம், தேவையில்லாத குடும்பத்துக்குள்ள கலகம் இதெல்லாம் ஏற்பட்டு கடந்த காலம் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தெளிவில்லாமல், தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல், தேவையில்லாத சங்கடத்தை அனுபவிச்சு குடும்பத்துக்குள்ள மன ஒற்றுமை இல்லாமல் தான் வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க.
ஆனால் குரோதி ஆண்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு குரு ரிஷப வீடாக இருக்கக்கூடிய 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்க போகிறார். அப்போ 10ஆம் வீட்டில் குரு சஞ்சரிக்கும் பொழுது சனியோட பாவ கிரகத்தோட பார்வையிலிருந்து விலகி குரு சஞ்சரிக்கிறதுனாலையும், குரு சுபரோட வீடாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டில் குரு வலயத்தில் இருக்கிறதுனாலையும், அந்த ராசி ஸ்திர ராசியாக இருக்கிறதுனால நிலையான நீடித்த வருமானம் சிம்ம ராசி என்பவர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்பட்டு கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குரு சனியோட பார்வையிலிருந்து விலகிறதுனால, குரு புத்திரகாரகனாக இருக்கிறதுனால சுபரோட வீட்டில் குரு இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணி டெஸ்ட் டியூப் பேபி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சி எடுக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கரு தங்கி கிடைச்சிரும். சுக்கிரன் காமத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த வீட்டில் குரு சஞ்சரிக்கிறதுனால திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருடமாக நிறைய திருமண முயற்சி எடுத்து திருமணமாகாமல் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் வீட்டில் குரு சஞ்சரிக்கிறதுனால சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால நல்ல முறையில் கண்டிப்பாக திருமணம் அமைஞ்சே தீரும். அந்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான முறையில் மனமொத்த தம்பதியராக நீண்ட நெடினால் வாழக்கூடிய அற்புதமான வாழ்க்கை தான் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்க போகிறார். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால சுக்கிரன் பெண் கிரகம். பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. பெண்கள் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, பெண்களே சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, பெண்கள் விரும்பக்கூடிய துணி, நூல், ஜவுளி, அழகு ஆடம்பர தொழில் செய்கிறீங்க, நகை ஆபரண தொழில் செய்கிறீங்க, பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, சிகை அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே நிரந்தரமான வருமானம் கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. ஏன்னா குரு ஸ்திர ராசியில் இருக்கிறனால ஸ்திர ராசினா நிலையான நீடித்த வருமானம் இந்த ஆண்டு முழுவதுமே பெண்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அசுர குரு, அவருக்கு 64 கலையும் தெரியும். அதனால கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. ஏன்னா குருனா தனகிரகம். அந்த குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான நிரந்தரமான வருமானம் வரக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி இருக்க போகுதுங்க. மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய தொழிலான சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், ஒப்பனை கலைஞர்கள் எல்லாத்துக்கும் மேலே பதிப்பு அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே நிரந்தரமான வருமானம் கிடைக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால நீண்ட நெடிய நாட்களாக தொழில் செய்யணும் முயற்சி எடுத்து அந்த தொழில் அமையாமல் தழுங்கி தழுங்கி போயிட்டே இருந்தா இந்த காலகட்டத்தில் சுபரோட வீட்டில் எந்த பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் குரு இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் சொந்த தொழில் செஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. கூட்டு தொழில் மூலிமா மிகச்சிறந்த ஆதாயம் வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுது. 10ஆம் இடத்துல குரு கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆலய திருப்பணி, தர்ம காரியங்கள், பொது காரியங்கள், இது மாதிரி காரியங்களில் கடந்த காலத்தில் முன்னாடி நின்று ஒரு காரியத்தை செஞ்சு கெட்ட பேர் வாங்கியிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் மீண்டும் பதவி உங்களை தேடி வரும். நல்ல காரியங்களை, தர்ம காரியங்களை, ஆலய திருப்பணியை நீங்கள் முன்னாடி நின்று செய்ய போகிறீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவியிலிருந்து விலகுனாலும் கூட தன்னால் இயன்ற நிதி உதவியை இது மாதிரி தர்ம காரியங்கள், ஆலயங்கள், பள்ளிக்கூடங்கள், இது மாதிரி நல்ல விஷயங்களுக்காக தான தர்மம் பண்ணுவீங்க. 10ஆம் இடம் கர்மஸ்தானம். அந்த இடத்துல தர்ம கிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் இருக்கிறதுனால ஆன்மீக சுற்றுலா, தல யாத்திரை, தீர்த்த யாத்திரையெல்லாம் போகக்கூடிய காலமாக குரு பெயர்ச்சி சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட 5ஆம் பார்வையினால சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த இடத்துல கேது இருந்தாலும் அது புதனோட வீடாக இருக்கிறனால பேசி பிழைக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான காலமாக இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. பேசி பிழைக்கக்கூடிய தொழிலான ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, மருத்துவராக இருக்கிறீங்க, பேசி பிழைக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அத்தனை தொழிலிலும் மிகச்சிறப்பான ஆதாயம் கட்டாயம் கிடைக்கும். 10ஆம் இடத்துல குரு இருந்து 2ஆம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளும் போது பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி தொழிலை நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அல்லது தொழிலே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மிகச்சிறந்த நிரந்தரமான வருமானம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா 2ஆம் இடம் தான் தனஸ்தானம், தன கிரகம் குரு. அப்போ குருவே 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பேங்க்கில் வேலை செஞ்சாலும் சரி, கொடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, மிகச்சிறப்பான வருமானம் இருக்கக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. நான்காம் இடம் தாய் ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால வயோதிக தாயாராக இருந்தால் மருத்துவ செலவு நிறைய பண்ணியிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பரிபூர்ண உடல் முன்னேற்றம் கிடச்சி நல்லா இருக்க போகிறாங்க. அதே மாதிரி தாயாருக்கு அவங்களுடைய பூர்வீக வழி சொத்து கண்டிப்பாக அவங்கள தேடி வரக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி இருக்க போதுங்க. 4ஆம் இடம் தான் வீடு வாகனஸ்தானம், நிலபலஸ்தானம், ஒழுக்கஸ்தானமாக இருக்கிறதுனால நல்ல முறையில் பொன் பொருள் சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, வீடு மனையால் ஆதாயம் அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலமாக சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட 9ஆம் பார்வையினால சிம்ம ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடிப்பாவை நிவர்த்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு துர்ஸ்தானமாக இருக்கக்கூடிய சத்துருஸ்தானமாக இருக்கக்கூடிய 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால 6ஆம் இடம் தான் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் அப்படிப்பட்ட இடத்த குரு பார்க்கும் பொழுது கடந்த காலங்களில் அசிங்கம், கேவலம், வீண்பலி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியல, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியல, பணம் சார்ந்த முடக்கம், இப்படி நிறைய கஷ்டத்தை பட்டிருந்தாலும் கூட குரு பார்க்க கோடிப்பாவை நிவர்த்தின்னு சொல்லி இருக்கிறதுனால எல்லா பிரச்சனையும் கடந்து மீண்டு வரக்கூடிய காலமாக சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. உங்களுக்கு எதிரி இருக்காங்க, அவங்களே விலகி போயிடுவாங்க. தீர்க்க முடியாத கடன் இருக்குது, ஏதோ ரூபத்தில் லோன் கிடைச்சோ அடுத்த மனிதர்களோட உதவி கிடைச்சோ கடனை கட்ட போகிறீங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை நிறைய அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து பேசி சுமூக தீர்வு வெட்டக்கூடிய காலமாக இருக்கிறதுனால சிம்மராசி என்பவர்களுக்கு எல்லா பிரச்சனையும் மீண்டு வரக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போதுங்க. குரு செவ்வாயோட விட இருக்கக்கூடிய விருச்சிகை விட்ட குரு பார்க்கறதுனால செவ்வாய்ங்கிறது பூமி காரகன். நிலபுலங்களை நம்பி நீங்கள் பிழைக்கிறீங்க, நிலபுலங்களை வாங்கி விற்கிறீங்க, விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறீங்கன்னா மிகச்சிறப்பான காலமாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. கட்டடம், கட்டுமானம், கிரஷர், எர்த் மூவர், இது மாதிரி போர்வெல் தொழில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான காலமாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் இருக்க போகுது. இந்த குரு பயிற்சி முடியறதுக்குள்ள ஒரு சில விவசாயிகளுக்கு மட்டும் பயிர்க்கடனோ தங்க நகை கடனோ விவசாய கடன் மூலியமா தள்ளுபடி ஆகுங்க. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் கூட கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனியோட பார்வை வாங்கினதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெருத்த அடி விழுந்து குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் ஏற்பட்டு தேவையில்லாத சங்கடத்தை அனுபவிச்சு கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்து குழந்தை இல்லாத தம்பதியரும் நிறைய மருத்துவ செலவு பண்ணி இருந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கை சிம்மராசி என்பவர்கள் தொழில் மூலியமாக அனுபவிச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குரு எந்த பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் குரு வலயத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில நிலையான நீடித்த வருமானம் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் களத்திரக்காரகன். அந்த சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா நிறைய சங்கடத்தை வலி வேதனைகளை கடந்த காலத்தில் உணர்ந்திருந்தாலும் கூட கண்டிப்பாக ஒற்றுமையாக சேர்ந்து இந்த காலகட்டத்தில் வாழ போறீங்க. சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு தன்னோட 5ஆம் பார்வையினால குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. தனஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது பொருளாதார மேன்மை கிடைக்க போகுது. குரு தன்னுடைய 7ஆம் பார்வையினால 4ஆம் இடம் ஒழுக்கஸ்தானம், தாய்ஸ்தானம், வாகனஸ்தானம், நிலபுலஸ்தானத்தை பார்க்கறதுனால தாயாருக்கு உடல் மேன்மை, வீடு வாங்குறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி சிம்மராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில சந்திக்கலாங்க. வணக்கங்க. சிம்மராசியில் பிறந்த அன்பர்கள் கோடிக்கணக்கான நபர்கள் இருக்கிறீங்க. ஒருத்தவங்க மருத்துவத்தில் இருப்பீங்க, ஒருத்தவங்க அரசியல் இருப்பீங்க, ஒருத்தவங்க யூனிஃபார்ம் சர்வீஸ் செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்போ ஆயிரக்கணக்கான தொழில் நீங்கள் இருக்கிறதுனால, பல வேலையில் இருக்கிறதுனால சிம்மராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் மூலயமா எந்த தொழில் அல்லது வேலையில் இருக்கவங்களுக்கு சிறப்பான காலம்னு சொல்லிட்டு வீடியோ போடுறதா இருந்தால் 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஓடும். எல்லாரும் விரும்பி பார்க்க மாட்டாங்க. அதனால அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டோம். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களோட கேள்வியை தொழிலுக்காக மட்டும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கட்டாயம் பதில் கொடுத்துருவோம். உங்களுக்கு பதில் கிடைக்கிறதுல காலதாமதம் ஏற்படலாம். காரணம் என்னென்னா 12 ராசிக்காரங்களுக்கும் தன்னோட தொழிலுக்காக அவங்க கேள்வி கேட்குறாங்கன்னா எல்லாருக்கும் பதில் கொடுத்துட்டு தான் உங்களுக்கு பதில் கொடுப்பங்கிறதுனால காலதாமதம் ஏற்படலாம். காத்துருங்க, கட்டாயம் பதில் கிடச்சிரும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.